ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளைக்கழிச்சல், சிக்கு நோய் இது எல்லாமே வந்து வந்தால் என்ன பண்ணுறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Ecr aseel 360 மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து சேவலாம் வளர்த்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதான் நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு கோழிங்களுக்கு வெள்ளைக்கழிச்சல் வருதுன்னு வச்சுங்களேன். வெள்ளைக்கழிச்சல் வரும், பச்சை கழிச்சல் வரும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் அதிகமாக போகும், கோழிங்க வந்து உறங்கும், அப்புறம் வந்து ஃபுட்டு வந்து செரிமானம் ஆகாது. இதெல்லாம் வந்து கோழி வந்து இறக்க வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழிங்க வந்து நார்மலாக வந்து திடீர்னு வந்து சாவறதுக்கு வந்து நிறைய வந்து டிசீஸ் இருக்குது. நல்லாயிருக்கும் கோழி திடீர்னு செத்து போச்சுன்னு அப்படி இருக்கலாம். ஆனால் வந்து வெள்ளைக்கழிச்சலை பொறுத்த வரைக்கும் ஒரு கோழிக்கு வெள்ளைக்கழிச்சல் வந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு 2 நாள் இருந்து, இல்லை 2 நாள் 3 நாள் இருந்ததுக்கப்புறம் தான் சாவும். இதுதான் வந்து வெள்ளைக்கழிச்சலோட இயல்பு. மற்ற நோயெல்லாம் வந்து பட்டு பட்டுன்னு செத்துரும், அதை அப்புறம் பார்க்கலாம்ப்பா. இப்போ வந்து நம்ம என்ன டாபிக்னா வெள்ளைக்கழிச்சல், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து ஒரு கோழிக்கு வந்து வெள்ளைக்கழிச்சல் வந்துடுச்சு, அதுக்கு வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அது எப்படி நம்ம அறிகுறி கண்டுபிடிக்கலாம், அது ஃபஸ்ட்டு எப்படி வந்து வெள்ளைக்கழிச்சல் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம், இதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, சிம்பிள் வந்து காலைல வந்து ஒரு கோழியை வந்து திறந்து விட்றீங்களா, அது வந்து என்ன ஆகும்னா ஒரு மாதிரியாக குன்னிக்கிட்டு உக்காண்ட்ருக்கோம். அது வந்து செயல்பாட்டில் வந்து ஸ்லோவாக இருக்கும், மெதுவாக போகும். அதை வந்து பார்த்த உடனே நீ ஓகே கோழிக்கு நோய் வரப்போகுது, நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியும். கோழி வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் ஸ்லோவாக இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு பார்த்த உடனே தெரியும் கோழிக்கு நோய் வந்துச்சுன்னு. அப்போ என்ன பண்ணோன்னா 2 இன்ஜெக்ஷன் பண்ணோம். அந்த 2 இன்ஜெக்ஷன் வந்து சொல்கிறேன், நேம் மட்டும் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நேம் போடுறேன். ஃபஸ்ட்டு 2 இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜென்டாமிஷனும் ப்ளஸ் வந்து டெருப்ளிட்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. இந்த 2 இன்ஜெக்ஷன் தான் பண்ணோம். 2 இன்ஜெக்ஷன் நான் ஃபோட்டோ போடுறேன், அப்படின்னா நேம் வந்து நான் போடுறேன். நார்மலாக ஜென்டாமிஷன் ப்ளஸ் டெருப்ளிட் இது 2 இன்ஜெக்ஷன் வந்து 0.5 0.5 0.5னா இது 0.5 தெரியுதுன்னு நினைக்கிறேன், இது 0.5. ரெண்டுத்தையும் வந்து ஒரே சிரிஞ்சில் மிக்ஸ் பண்ணி மாரில் அடிக்கணும். கோழியோட மாறு இருக்குன்னா மாரை பிடிச்சி அடிக்கணும். இது வந்து அடித்த உடனே கோழிங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் வந்துச்சு, நம்ம பார்க்கல, சரியாக பார்க்கல, ஒன்றும் கிடையாது. கோழிகளுக்கு வந்து சுடு தண்ணி கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து சுடு தண்ணி கொடுத்துட்டு ஃபுட்டு வந்து செரிமானம் ஆச்சா இல்லையா, அது 2 விஷயம் இருக்குது. ஃபுட்டு செரிமானம் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். ஃபுட்டு வந்து டைஜஷன் ஆகாமல் அப்படியே இருந்ததுன்னா, அதான் செரிமானம் ஆகாமல் அப்படியே இருந்ததுன்னா ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃபுட்டு வந்து செரிமானம் ஆகலாம், ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபுட்டு செரிமானம் ஆகாமல் எப்படி ரெடி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு சிரப்பு ஒன்று தரேன். அந்த சிரப்பு வந்து காலைல ஒரு முடி, ஈவினிங் ஒரு முடி, இந்த மாதிரி கண்டினியூவாக கொடுத்தீங்கன்னா ஃபுட்டு வந்து செரிமானம் ஆகிடும். ப்ளஸ் வந்து சுடு தண்ணி கொடுக்கலாம், சீரக தண்ணி கொடுக்கலாம். இதை கொடுத்தீங்கன்னா செரிமானம் ஆகும்.
அப்படி இல்லைன்னா ஜெலிசெல்னு இருக்கும். ஜெலிசெல்னு எல்லோரும் நார்மலாக விற்கும். ஜெலுசில் கொடுத்தாலும் செரிமானம் ஆகும். அந்த சிறப்பு வந்து நேம் வந்து இதுதான். இந்த சிறப்பு வந்து மெடிக்கலில் போய் கேட்டால் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜெலுசில் கொடுங்க. மட்டும் ஃபுட்டு செரிமானம் ஆயிடுச்சுன்னா வெள்ளை கழிச்சல் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் ஸ்டாப் ஆகிறதுக்கு வந்து ஒரு டேப்லெட் ஒன்று, நார்ஃப்ளெக்ஸ் டிசெட்னு ஒரு டேப்லெட். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு, நல்ல ஒரு ரிசல்ட்டு நார்ஃப்ளெக்ஸ் டிசெட். இந்த டேப்லெட் வந்து என்ன பண்ணால் அரை அரை மாத்திரை, பெரிய கோழிக்கு அரை மாத்திரை தான் போடணும், சின்ன கோழிக்கு கால் மாத்திரை போடுங்க. காலைல அரை மேலே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு அரை மாத்திரை, அடுத்த நாள் காலைல ஈவினிங் ஒரு நாளைக்கு 2 வேளை போடுங்க. சூப்பராக ஸ்டாப் ஆகிடும் வெள்ளை கழிச்சல். நார்ஃப்ளெக்ஸ் டிசெட் அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அந்த டேப்லெட் நேமையும். அது கொடுத்ததுக்கப்புறம் 3 இன்ஜெக்ஷன் அடிக்கணும். 3 இன்ஜெக்ஷன் என்ன இன்ஜெக்ஷன் அடிக்கணும்னா 3 இன்ஜெக்ஷன் அடிக்கணும். ஜென்டாலாப், டெக்ஸ்டாலாப், டெரிஃப்ளின் இது மூணுமே வந்து காம்பினேஷன் வந்து சூப்பரான காம்பினேஷன். ஜென்டாலாப், டெக்ஸ்டாலாப், டெரிஃப்ளின் இந்த 3 இன்ஜெக்ஷன் வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அதே ஃபார்முலா தான், மிக்சடு தான். இந்த இன்ஜெக்ஷன்லாம் தனித்தனி அடிக்கக்கூடாது. 0.5 + 0.5 0.5 1.5 ml வரும். 1.5 ml மறுபடியும் மாரில் அடிச்சு விட்ருங்க. இது இன்ஜெக்ஷன் எப்படி அடிக்கணும்னா காலைல ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைமு, ப்ளஸ் வந்து டேப்லெட்டு நார்ஃப்ளெக்ஸ் டிசெட் டேப்லெட் வந்து ப்ளஸ் போட்டுக்கணும். ஃபுட்டு வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம் பார்த்திங்கன்னா ஃபுட்டு. நோய் இருக்கிற கோழிங்களுக்கு என்ன ஃபுட்டு வைக்கணும் நிறைய பேர் கேட்டிங்க. நோய் இருக்கிற கோழிங்களுக்கு கண்டிப்பாக அரிசி, கம்பு, கேவுரு இது எதுவுமே வைக்காதீங்க. நீங்களே வந்து என்ன பண்ணுங்கள், இட்லி இல்லை வந்து பன்னு அப்படி இல்லைன்னா பொறை இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கள், எலக்ட்ரால் பவுடரில் மிக்ஸ் பண்ணி ஒரு அதிகமாக கொடுக்கணும், ஒரு 3 3 உண்டை கொடுங்க. இதை கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு வந்து செரிமானம் ஆச்சுன்னா கொடுக்கலாம். ஃபுட்டு வந்து செரிமானம் ஆகலாம் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அந்த ஃபுட்டை வந்து நீங்கள் எப்படி முதல்ல செரிமானம் ஆகுதுன்னு பார்க்கணும். ஃபுட்டு செரிமானம் ஆகலைன்னா கொடுக்க தேவையில்ல. ஃபுட்டு செரிமானம் ஆயிடுச்சுன்னா இட்லி குளுக்கோஸ் கொடுத்து ஓரளவுக்கு எனர்ஜியாக இருக்கும் கோழிக்கு. நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணுறது சூப்பராக வேலை செய்யும். ஃபுட்டு செரிமானம் ஆகாததுக்கு இந்த இன்ஜெக்ஷன் தான். ஜென்டாலாப், டெஸ்டாலாப், டெரிஃப்ளின் இந்த இன்ஜெக்ஷன் அடிச்சா தான் உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஃபுட்டு வந்து செரிமானம் ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன பண்ணீங்க, ஃபுட்டு வந்து செரிமானம் ஆகிறது வந்து ரெடி பண்ணிட்டீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கழிச்சலுக்கு டேப்லெட் போட்டாச்சு. நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து ஜென்டாலாப், டெஸ்டாலாப், டெரிஃப்ளின் இதுதான். இப்போ வந்து என்ன பண்ணால் கோழிங்க வந்து ரொம்ப இதுவாக இருக்குன்னா கொஞ்சம் சேக்கா அடிச்சிங்க, வெத்து சேக்கா மாதிரி அடிச்சிங்க. ரொம்ப இல்லாமல் நார்மலாக வெத்து சேக்கா மாதிரி நீங்கள் போட்டாலே சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி வந்து ரொம்ப சூப்பராக வந்து கொடுத்துட்டு வரணும். சுடு தண்ணி தான் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து ஒரு சேவல் வந்து நோய் ஆயிடுச்சு, அதை வந்து நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு இது பண்ணி விட்டால் ஒன்றும் ஆகிக்காது. தண்ணி போட்டு கை போடுற மாதிரி நல்லா கை போட்டு அதை வந்து கரெக்டாக அது கூட உட்காந்து ரெடி பண்ணால் மட்டும்தான் எந்த ஒரு கோழியாக தான் ரெடி பண்ண முடியும். நான் எனக்கு கிட்ட நிறைய பேர் மெடிசன் கேட்பாங்க, ஆனால் பிரதர் செத்து போச்சு பிரதர் அப்படின்வாங்க. ஏனோ தானவோ இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கோழியை வந்து நீங்கள் காப்பாற்றணும்னா அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உட்காந்து ரெடி பண்ணால் மட்டும் தான் ரெடி பண்ண முடியும்.
ஏன் சொல்கிறேன்னா வந்து இன்ஜெக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து நான் வந்து இன்றைக்கி சொல்லுவேன், 3 நாளைக்கு அப்புறம் இந்த இன்ஜெக்ஷன் வாங்கி அடிக்கும்போது கோழி வந்து டெத் ஆகிடும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கோழியை வந்து நீங்கள் ஃபால்ட்லேருந்து ரெடி பண்ணனா ரொம்ப அன்கண்டிஷனு. First stage, second stage, third stage. Third stage வந்துச்சுன்னா 80% காப்பாற்ற முடியாது, 20% தான் காப்பாற்ற முடியும். செகண்ட் ஸ்டேஜுக்கு 50% ஓகே. ஃபஸ்ட் ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா 20% மட்டும் தான் உங்களால் காப்பாற்ற முடியாது, இது 80% காப்பாற்றலாம். ஃபஸ்ட் ஸ்டேஜ்னா அந்த ஜென்டா மிஷினும் ப்ளஸ் வந்து டெர்புலேட் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அடிக்க சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து செரிமானம் ஆகாமல் அதை வந்து ரெடி பண்ணணும். இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா வெள்ளை கழிச்சல் ரெடி பண்ண முடியும். நான் இன்ஜெக்ஷன் நேமு எல்லாமே நான் வந்து இதில் கொடுக்குறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபாலோ பண்ணிங்க. அப்புறம் வந்து பச்சை கழிச்சலுக்கும் இதே தான். லூஸ் மோஷன் அதிகமாகச்சுன்னா நார்ஃப்ளெக்ஸ் டீசர் டேப்லெட் கொடுங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்ஸிம் அடிக்கலாம். டாக்ஸிம் வந்து நிறைய பேர் வந்து நோய் வந்துச்சுன்னா டாக்ஸி, வெள்ளை கழிச்சுன்னா டாக்ஸி, இது வந்தாலும் டாக்ஸிம். டாக்ஸிம் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் தான். நோய் எதிர்ப்பு சக்திக்கான எல்லாமே அந்த டாக்ஸிமில் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிம் வந்து கொஞ்சம் பவர் அதிகம். சில கோழிங்களுக்கு டாக்ஸிம் பண்ணாலே கோழிங்க வந்து ஃபால்ட் ஆகும். இன்னும் ஒரு விஷயம், என் கோழிக்கு வெள்ளை கழிச்சல் வந்துச்சு, நான் வந்து லிவர் டானிக் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. லிவர் டானிக்கும் வெள்ளை கழிச்சலுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதை முதல்ல முக்கியமாக வச்சுங்க. லிவர் டானிக்கும் வெள்ளை கழிச்சலுக்கும் சம்மந்தமே கிடையாது. வெள்ளை கழிச்சல் வந்துட்டு ஒரு நோய், லிவர் டானிக்ன்றது லிவர் ஃபால்ட் ஆகிறதுக்கு. அது லிவர் டானிக் நான் அப்புறமா போடுறேன். இப்போ வந்து நம்ம வெள்ளை கழிச்சல் தான், லிவர் டானிக் நான் அடுத்த வீடியோ போடுறேன். இதுதான் வந்து முக்கியமானது. அப்புறம் வந்து நாட்டு வைத்தியம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பூண்டு, அப்புறம் வந்து பப்பாளி இலை, கீழாநெல்லி இலை, இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து அப்புறம் வந்து சோம்பு, இது எல்லாத்தையும் நெசுக்கி போடுறது வந்து எல்லாமே வந்து நோய் வர்றதுக்கு முன்ன வந்து இது எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும். நோய் வந்ததுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. என்ன சொல்கிறதுனா நோய் எதிர்ப்பு சக்தி இது அதிகமாக்கலாம். என் கோழிக்கு வெள்ளை நிறைய பேர் வந்து போடுவாங்க, என் கோழி நோய் வந்தது, வெள்ளை கழிச்சல் வந்தது, அதுக்கு வந்து நான் இதெல்லாம் போட்டேன் ரெடி ஆகிட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு முன்னாடி போட்டலாம். நோய் வந்து ஒரு கோழி ரொம்ப வெள்ளை கழிச்சல் இருக்குன்னா இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து ஃபுட்டு வந்து செரிமானம் ஆகிறதுக்கு வேண்டாம் யூஸ் ஆகும். ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இங்கிலீஷ் மெடிசனில் தான் காப்பாற்ற முடியும். நிறைய பேர் வந்து நாட்டு வைத்தியம் சொல்கிறேன்றாங்க. நாட்டு வைத்தியம் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு என்ன மருந்து சொல்ல முடியுமோ அதை தான் பண்ண முடியும். அப்புறம் வந்து இன்னும் ஒன்று டாக்ஸிம் பற்றி பேசியிருந்தேன். டாக்ஸிம் வந்து ஹெவி டோஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க. டாக்ஸிம் வந்து 250 ஒன்று இருக்குது, 500 600 தெரியல. அதெல்லாம் வந்து ஒரு நம்ம இப்போ வந்து எனக்கு யூஸ் பண்ணுறது, இப்போ வந்து நான் வந்து ஒரு 70 கிலோ 80 கிலோ இருக்குன்னு வச்சுங்க, என் உடம்பு வந்து என் பாடி வந்து தாங்கும். ஆனால் வந்து ஒரு 5 கிலோ இருக்கிற கோழி தாங்குமான்னு யோசிங்க. அப்படியே எடுத்து அப்படியே அடிச்சிடுங்க. அது நோயிலேருந்து சரியாயிடுச்சுன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அது ஃபால்ட்டு காட்டும். உள்ளே வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஹார்ட்டு இவ்வளோ தான் இருக்கும், கிட்னி இவ்வளோ தான் இருக்கும், எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும். அந்த குட்டி குட்டி ஹார்ட்டுங்க வந்து அது தாங்கமானு மறக்காமல் வந்து யோசிச்சு பாருங்கள். ஆனால் வந்து இது ஜென்டலாப் டெஸ்டாலாப் டெரிஃப்ளின்றது இது வந்து டோஸ் கம்மி, ஆனால் வந்து பவர் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தா 1.5 ml அப்படின்னு கேட்பீங்க. நான் 1.5 ml அடிக்குதுன்னு கேட்பீங்க. 1.5 ml அடித்தா மட்டும் தான் ரெடி ஆகும். அதேமாதிரி அது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் காட்டல. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணேன், அதனால் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து டெய்லியும் போடுவேன். இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எதனா குறைபாடு இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லித்தரேன். நம்மளுக்கு எல்லாமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இந்த சேவல் சோக்கில் வந்து கட்டுறது கையளவு, கல்லாதது நிறைய இருக்குது. ஏன்னா வந்து எல்லாத்தையும் கற்றுக்க முடியாது சேவல் சோக்கில். மறக்காமல் வந்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வெள்ளைக்கழிச்சலுக்கு மோஸ்ட்லி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து வேறு எதனா மெடிசன் வேணால் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஆணிக்காலை பற்றி பார்க்கலாம். ஆணிக்கால், அப்புறம் வந்து லிவர், எல்லாம் ஒரு ஒரு வீடியோ வரோம். மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிங்க. இப்போ வந்து இந்த இன்ஜெக்ஷனை வந்து என்னென்ன இன்ஜெக்ஷன் போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாவில் வேண்டாம் நான் வந்து போடுறேன். இன்ஸ்டா ஐடி வந்து Ecr aseel 360 எல்லாருக்கும் தெரியும். இன்ஸ்டாவில் ஃபோட்டோவோட வித் ஃபோட்டோவோட நான் போடுறேன். மறக்காமல் வந்து இன்ஸ்டாவில் வந்து பாருங்கள். உங்களுக்கு அப்படி தெரியலனா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நேம் கொடுக்குறேன், எல்லா நேமும் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டுக்கு என்ன நேமு, ரெண்டாவதுக்கு எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக கொடுக்குறேன். நீங்கள் ஒரு வாட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோட்டோ போட பார்க்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். Ecr aseel 360 மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.